சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் போக்குவரத்து பிரிவு திரு ஆர் கார்த்திகேயன் ஐபிஎஸ் அவர்கள் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஆறு தினங்களில் பிறந்த நாள் காணும் முப்பத்தி மூன்று காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐபிஎஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர்கள் சார்பாக காவல் ஆணையாளருக்கு கூடுதல் ஆணையாளர் போக்குவரத்து பிரிவு அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள். இத்துடன் பிறந்த நாளன்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து காவல் ஆணையாளர்களின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது. காவல் ஆணையாளர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆணையர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து காவல் ஆணையாளர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையாளர் போக்குவரத்து பிரிவு அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்.